அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற ஜூன் 6ஆம் தேதி வைகாசி மாத அமாவாசை. இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மூலம், பூராடம், பாதம் 1 உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் தனுசு ராசி. தனுசு ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தனத்தில் சனி, சுகஸ்தனத்தில் சந்திரன் ராகு, பஞ்சமஸ்தனத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தனத்தில் புதன் சுக்கிரன் சூரியன், தொழில்ஸ்தானத்தில் கேது என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 9/6/2024 அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தனத்திலிருந்து களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தனத்திலிருந்து களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். 15/6/2024 அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தனத்திலிருந்து களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். 26/6/2024 அன்று புதன் பகவான் களத்திரஸ்தனத்திலிருந்து அஷ்டமஸ்தனத்திற்கு மாறுகிறார். தனுசு ராசிக்காரர்கள் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. பண வரவு வரும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் எல்லாம் விலகி சென்று விடுவார்கள். மனம் விரும்பியது போல செயல்படுவீர்கள். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகலாம். சுக்கிரன் சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்யலாம். வீடு மனை வாங்குவதற்கான தடைகளும் அகலும். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர்களின் தொடர்பு உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாமல் அனுசரித்து போவது நல்லது. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர்கள் வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகலாம். அவர்களுக்காக பாடுபடுவீர்கள். எதிர்பாராத செலவு உண்டாகலாம். உடன் பணிபுரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே கவனம் தேவை. அனுசரித்து செல்லுங்கள். இதில் முழு கவனமாக ஈடுபடுவது நன்மையை தரும். எதிர்பார்த்த பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஆனாலும் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனைகளும் அகலும். இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகளும் விலகும். ராசிநாதன் சஞ்சாரத்தால் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். நண்பர்கள் உதவிகள் கிடைக்கும். புதிய நபர்களின் நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும்.
சூரியன் சஞ்சாரத்தால் ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதமாக நடக்கலாம். புதிய நட்பு கிடைக்கும். பண வரத்து திருப்தி தரும். ஆனாலும் வீண் செலவுகளை தவிர்த்து விடுங்கள். எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் அதில் உள்ள நல்லது கெட்டது ஆராய்ந்து பார்த்து செய்யுங்கள். பயன் தராத முயற்சிகளையும் தவிர்ப்பது நன்மையை தரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது நன்மையை தரும். அனுசரித்து செல்வது முன்னேற்றத்திற்கான வழிவகுக்கும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கலாம். மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து போவது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல முடிவுகளை கொடுக்கும். உறவினர் நண்பர்களிடம் இருந்த டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக ஜூன் 12 வரை ஆட்சி பெற்று ரிஷபராசியில் சஞ்சாரிக்கும் சுக்கிரன் ஜூன் 13ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு செல்கிறார். ஜூன் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபடுகிறார். பெரியதாக எந்த விதமான பாதகமும் இல்லை. மேலும் ஜூன் 15 முதல் சூரியன் மிதுன ராசியில் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். தனுசு ராசிக்காரர்கள் தொடக்கத்தில் தடைகளையும் பின்னர் வளர்ச்சிகளும் ஏற்படும். அலுவலகத்தில் ஆதரவு கிடைக்கும். முதலில் தோல்வி, சவால்கள், வாழ்க்கை துணை வழி ஆதாயம், வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, அலைச்சல், செலவுகள் ஏற்படலாம். முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும் வாய்ப்புகளை தவற விடாதீர்கள். உங்கள் நலம் விரும்பிகளின் வாழ்க்கையில் கடினமான நேரத்தில் உங்களுடன் துணை நிற்பார்கள். இந்த மாதம் வரும் வாய்ப்புகளை கைவிட்டு விடாதீர்கள். இல்லையெனில் பிற்காலத்தில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கிடைக்காமலும் போகலாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்கள் வணிகம் மீண்டும் நல்ல லாபம் ஈட்டுவதை காணலாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் வேலை செய்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் பணியை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். பணியிடத்தில் உங்களின் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் ஆட்சியாக அமர்வது, உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி ஆட்சி பெறுவதும் தொலைதூரத்தில் வசிப்பவர்களுக்கு ஆதாயத்தை உண்டாக்கும். குழந்தைகள் வழியில் நல்ல செய்திகளை கேட்பீர்கள். மேலும் மாதத்தின் ஆரம்பம் சற்று சவாலாகவே இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் மனம் ஏதோ அறியாத பயத்தை பற்றி கவலைப்படலாம். உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்படலாம். முதல் ஒரு சில நாட்கள் உங்களுக்கு சற்று பாதகமாகவும் கலக்கத்தை ஏற்படுத்துவது போல இருந்தாலும் நீங்கள் சவால்களை தைரியமாக எதிர்கொண்டால் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். குழப்பத்தில் எந்தவிதமான முடிவுகளையும் எடுக்காமல் பிறகு தள்ளி போடுவது நல்லது. நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தால் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் நீங்கள் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் வருமானத்துடன் ஒப்பிடும் பொழுது அதிக செலவு இருக்கும். நெருங்கிய உறவை இனிமையாக வைத்திருக்க பேசும் பொழுது கவனமாக இருங்கள். அடுத்ததாக மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாயால் பல விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ரிஷப ராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை கொஞ்சம் சாதகமான நிலையை குறிக்கிறது. ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் நடக்கின்றது.
இந்த மாதம் தனுசு ராசிக்கு தொடக்கத்தில் தடுமாற்றங்கள், குழப்பமான நாட்கள் இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல மாதத்தின் பிற்பகுதியில் ஆதாயம் கிடைக்கும். மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாயால் பல விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ரிஷப ராசியில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் சேர்க்கை கொஞ்சம் சாதகமான நிலையை குறிக்கும். ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் ஏற்படுகிறது. அடுத்ததாக மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நிலையில் மாற்றங்கள் உண்டாக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகளால் செய்து வரும் தொழிலில் ஆதாயம், வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் வெற்றி, உத்தியோகத்தில் முன்னேற்றம், வெளிநாட்டு வர்த்தகத்தில் லாபம் என்ற நற்பலன்கள் உண்டாகும். 3ஆம் இடத்தில் சனி சஞ்சரிப்பதால் தடைப்பட்ட முயற்சிகள் இனி வெற்றியாகும். தைரியமாக செயல்படக்கூடிய நிலை ஏற்படலாம். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். கவனமாக செயல்படுவது நன்மையை அளிக்கும். மாணவர்கள் மேற்படிப்புக்காக மேற்கொள்ளும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் உயர்வினை காணும் மாதமாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் உங்கள் நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிக்கும் நிலையில் மாதம் முழுவதும் உங்கள் பாக்கியாதிபதி சூரியன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் விருப்பங்கள் பூர்த்தியாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். பணவரவு அதிகரிக்கும். உடல்நிலை சீராகும். வழக்கம் சாதகமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். எண்ணியது நிறைவேறும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் 1 உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நிலையில் உயர்வினை உண்டாக்கும் மாதமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திர அதிபதி சூரியன் 6ஆம் இடத்திலும் சனி பகவான் 3ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியாகும். இதுவரையில் இருந்த தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். தொழில், வேலை போன்றவற்றில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வேலை அமையும். வெளிநாடு செல்லும் முயற்சி யோகத்தை உண்டாக்கும். குருவின் பார்வையால் குடும்ப பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பண வரவு அதிகரிக்கும். புதிய சொத்து சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகளும் விலகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் அடைவதுடன் எதிர்பார்த்த பொறுப்பையும் அடைவீர்கள். மேலும் கவனமாக செயல்படுவதால் நெருக்கடி விலகும். மாணவர்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். பரிகாரமாக தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடும், சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்வதும், ரோகிணி என்று கிருஷ்ணருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும்.
சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 9 மதியம் முதல் ஜூன் 11ஆம் தேதி பின்னிரவு வரை. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூன் 6, 8, 14. அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 6. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.